عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء افتخار المتقين تاج أمة الشفيع المجرمين شفيع يوم القيامة الله يا هادي. اللهم صل وسلم وبارك عليه. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. சாந்தியும் சமாதானமும் ஏலக சர்தாரும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை சுற்றி பின்பற்றி வாழ்ந்த, வாழ்ந்து கொண்டிருக்கிற, இன்னும் வாழ இருக்கிற அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் என்றென்று உண்டாவதாக. அமீன். அன்பு குறித்தான அல்லாஹின் நல்லடியார்களே, இன்றைய சமூகத்தில் இஸ்லாமிய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதாக நாம் சிந்தித்தோமானால், அது உலக அளவில் இஸ்லாமியர்கள் மனங்களை புண்படுத்தக்கூடியதாக, இஸ்லாமியர்களை காயப்படுத்தக்கூடியதாக, இஸ்லாமிய மனங்களை வேதனைப்படுத்தக்கூடியதாகத்தான் இன்றைய உலக அளவிலான செய்திகள் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது. திட்டங்களின் மூலமாகவும் செயல்களின் மூலமாகவும் அரசு அதிகாரத்தின் மூலமாகவும் பார்வை என அனைத்தின் மூலமாகவும் மன உளைச்சலை அழுத்தத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த உலக அளவில் இஸ்லாத்துக்கு எதிரானவாக நடந்து கொண்டிருக்கின்றன. உதாரணமாக சொல்வதாக இருந்தால் பலஸ்தீனத்தை நாம் பார்க்கிறோம். 2 ஆண்டுகளாக தொடர் போர்க்களமாக அந்த நாடு காட்சி தந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ உயிர்களை இழந்து அந்த சமூகம் நிற்கிறது நாம் பார்க்கிறோம். உயிரை இழந்தார்கள், உடமையை இழந்தார்கள், வீடு வாசல் என அனைத்தும் இழந்து நடுத்தெருவில் நின்றவராக ஈமானை மட்டுமே கையில் பிடித்துக் கொண்டவர்கள் வீதியிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்று உணவும் இல்லாததின் காரணமாக, குடிப்பதற்கு நீரும் உண்ணுவதற்கும் உணவும் இல்லாததின் காரணமாக அவர்கள் வேதனைப்பட்டவராக சிலர் மண்ணை அள்ளி சாப்பிடக்கூடியவரை பார்க்கிறோம். உணவு கொடுக்க சென்றவர்கள் உணவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
உணவு காலியாகிவிட்டது, ஆனால் உணவுக்கான தேவையை நிற்கக்கூடிய மக்கள் இன்னும் கூட்டமாக நிற்கிறார்கள். எனவே அதை நினைத்து உணவு கொடுப்ப சமூக ஆர்வலர் கூட வேதனைப்படுகிறார். இந்த அளவுக்கு அந்த மக்கள் இன்னும் வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இஸ்லாமிய சமூகம் நாடு அளவிலும் மனவேதனையை அனுபவிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று நம்ம நாட்டிலே கூட நம்மை சட்டங்கள் ரீதியாக கலாச்சாரத்தின் ரீதியாக ஒடுக்கப்பட்டு ஆண்டுக்கு ஓர் நிகழ்வு என்பது போல் இஸ்லாமியர்களின் கலாச்சாரத்தில் கை வைத்து ஒவ்வொன்றாக நமது வேதனையை அனுபவிக்கக்கூடியதாக மன அழுத்தத்தை தரக்கூடிய சட்டங்கள் நடந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டம் அமல்படுத்தக்கூடாது என்பதாக நாடு முழுவதுமாக நாம் கொந்தளித்து போராட்டத்திலும் கண்டனத்திலும் ஈடுபட்டோம், கண்டனங்களை தெரிவித்தோம். ஆனாலும் கூட சில நாட்களுக்கு முன்பதாக நாம் கொடுத்த சட்டங்களிலிருந்து சிலது மட்டும் இடைக்கால தடை என்பதாக கூறி மற்ற அனைத்தையும் அவர்கள் சட்டத்தை செயல்படுத்தி விட்டார்கள். அதுபோல் CAA, தலாக், பர்தா, மாட்டுக்கறி பிரச்சனை என்பதாக ஒன்றன் பின் ஒன்றாக அனைத்துமே இஸ்லாமிய சமூக மக்களுக்கு மனவேதனையை தரக்கூடியதாக இருக்கிறது. ஏன், சில நாட்களுக்கு முன்பதாக கூட மயிலாடுதுறையில் இஸ்லாமியன் இறைச்சி கடையை திறந்ததின் காரணமாக திறந்துள்ளார், அதை தடை செய்யும் என்பதற்காக வேண்டி, அதை மூட வேண்டும் என்பதற்காக வேண்டி காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தார் என்பதாகவும் நாம் வலைதளத்தில் பார்க்கிறோம். இப்படி நாடு அளவில் நமது இஸ்லாமிய சமூக மக்களுக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது, மன அழுத்தத்தை தந்து கொண்டே இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னொரு செய்தி நம்மை இன்னும் முட்டிக் கொண்டிருக்கிறது. அதை நாம் சாதாரணமாக கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நாம் கூட அந்த செய்தியை பார்க்கிறோம். 10ஓடு 11 என்பதாக அதை நாம் இன்று வலைதளத்தில் சில நாட்களுக்கு முன்பதாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். என்னவென்று சொன்னால், யூபியில் மீலாது விழாவை முன்னிட்டு அவர்கள் I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு பேனரை, ஒரு பதாகையை வைத்தார்கள். அதை வைத்ததை முன்னிட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசு இது அனுமதியின்றி வைக்கப்பட்ட பேனர் பதாகை என்பதாக கூறி அந்த பலகையை I love Muhammad என்பதாக கூறப்பட்ட அந்த பேனரை கிழித்து எறிந்து அது இருக்கிறார்கள். யூபி அரசு இப்படி ஒரு கண்டனத்தை அங்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூறுகிறார்கள், ஒரு துணி கடைக்காரர் கூறுகிறார், ரஷீத் கான் என்று சொல்லக்கூடியவர், இந்த பேனர் அனுமதியின்றி வைக்கப்பட்டதாக இருந்திருந்தால் அவர் எங்கிடத்தில் சொல்லியிருந்தால் நாங்கள் அதை லேசான மொழியில் எடுத்திருப்போம். ஆனால் அதை அவர் அதிகாரத்தின் பெயரில் அதை கிழித்து எறிந்தார். எனவே இந்த வன்முறைக்கு தூண்டுதலாக அதுதான் அமைந்தது என்பதாக கூறி இன்று அளவிலும் அங்கு போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்பதாக யூபி அரசு ஒரு சட்டத்தை சொல்கிறது. I love Muhammad என்ற ஒரு வார்த்தை ஒருவர் பயன்படுத்தினால் அவர் கைது செய்யப்பட வேண்டும். இந்த பதாகையை பயன்படுத்தினார் என்று சொன்னால் அவர் சட்டத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும், அவரும் கைது செய்யப்படும் என்பதாக யூபி அரசு ஒரு நடவடிக்கை கையில் எடுக்கிறது. இதன் காரணமாக அரசியல் தலைவர்கள் தனது டிஷர்ட்டிலே I love Muhammad என்பதாக போட்டு கண்டனத்தை தெரிவிக்கிறார்கள். சில இஸ்லாமிய தலைவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் I love Muhammad என்பதாக போட்டு இதை சொல்வதன் காரணமாக, இதை வெளிப்படுத்துவதன் காரணமாக எங்களுக்கு சிறை தண்டனை என்றாலும் சரி, எப்படிப்பட்ட தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்பதற்கு நாங்கள் தயார் என்பதாக கூறி சில இஸ்லாமிய தலைவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் இதை போட்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது சில நாட்களாக அல்ல, இன்று அளவிலும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. யூபியும் சரி, கான்பூரிலும் சரி, I love Muhammad என்ற வார்த்தையை கூறுவதனால் சிறை என்று சொன்னால், அந்த பதாகை வைப்பதற்கு தடை என்று சொன்னால் அதை நாங்கள் செய்வோம் என்பதாக கூறி இன்று அளவு இஸ்லாமிய சமூக மக்கள் அந்த பதாகைகளை ஏந்தி கொண்டு அந்த டிஷர்ட்டுகளை அணிந்து கொண்டு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது அளவிலும் ஊடகங்கள் அதை வெளிப்படுத்தவே இல்லை. நாம் வெப்சைட்டிலே சென்று சர்ச் செய்து பார்த்தால் அனைத்தும் இந்தி சேனல்களில் மட்டும்தான் அது வருகிறது தவிர தமிழ் சேனலில் ஒன்று கூட இந்த நியூஸ் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இப்படி செய்தி நடக்கிறது என்பதாக இது அளவிலும் அந்த செய்திகள் வெளிப்படவே இல்லை. அன்பானவர்களே, அவர்கள் நமது சட்டங்களிலே கை வைத்தார்கள், நமது வணக்க வழிபாட்டில் கை வைத்தார்கள். யூபி அரசு முன்பதாக கூறியது, பெருநா தொழுகை என்றோ ஜிம்மா தொழுகை என்றோ நீங்கள் வீதியிலே தொழுதால் உங்கள் ஆவணங்கள் ரத்து செய்யப்படும், உங்கள் பாஸ்போர்ட் ரத்து செய்யப்படும் என்பதாக கூறினார்கள். இப்படியாக வழிபாடுகளிலே கலாச்சாரத்திலே கை வைத்தவர்கள் இன்று நபியை நேசிக்கிறோம் என்பதாக ஒரு வார்த்தையை கூறினால் அவர் சட்டத்துக்கு உட்படுத்தப்படுவார், அந்த பதாகையை கையில் ஏந்தினால் அவர் சட்டத்துக்கு உட்படுத்தப்படுவார் என்பதாக ஒரு புதிய செய்தி அவர்கள் பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு I love Muhammad என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை அவர்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துகிறது. அதை பார்க்கக்கூடிய நாம் அந்த வார்த்தை இன்னும் அழுத்தமாக கூற வேண்டும். அதை சொல்வதன் காரணமாக சிறை என்று சொன்னால், கைது என்று சொன்னால், அடிவுதை என்று சொன்னால், ஏன் உயிரே போனாலும் பரவாயில்லை, உயிரே போகும் என்ற சூழ்நிலை வந்தாலும் சரி நாங்கள் சொல்லுவோம். ஏன் என்று சொன்னால் அந்த வார்த்தையை சொல்வதற்கு தகுதியான ஒரு நபர் உலகில் இருக்கிறார் என்று சொன்னால் அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். உலகிலே நான் நேசிப்பதற்கு தகுதியானவர், நான் I love Muhammad என்பதாக கூறுவதற்கு உலகிலே ஒருவர் தகுதியானவராக இருக்கிறார் என்று சொன்னால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். காரணம் என்னவென்று சொன்னால், உலகிலே நாம் பலரை நேசிக்கிறோம், அந்த வார்த்தையை பலரை பார்த்து கூறுகிறோம். ஆனால் அந்த வார்த்தைக்கு எல்லாம் கூறக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் எதிர்பார்ப்புகள் உண்டு. தாயை நேசிக்கிறோம், தந்தையை நேசிக்கிறேன், மனைவி மக்களை நேசிக்கிறேன், நண்பரை நேசிக்கிறேன் என்பதாக கூறுகிறோம். ஆனால் அதற்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தின் ரீதியாகவோ செயல்கள் ரீதியாகவோ எண்ணங்கள் ரீதியாகவோ அதற்கெல்லாம் அவர்கள் எதிர்பார்ப்புகள் உண்டு. இல்லை அவர்களுக்கு இல்லை என்பதாக ஒரு சொன்னால் நேசிக்கக்கூடிய நமக்கு இருக்கும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் நாம் அன்பை செலுத்துவோம், காதலை உட்படுத்துவோம். ஆனால் நம்மை மீது ஒருவர் நேசம் வைத்திருக்கிறார், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மின் மீது அளவு கடந்த நேசத்தை ஒருவர் வைத்திருக்கிறார், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். நாம் கூட அவரிடத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, நாம் நபியை நேசிக்கிறோம் என்று சொன்னால், நபி உயிரோடு மேலாக நேசிக்கிறோம் என்று சொன்னால், அந்த சொல்வதற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்னவென்று சொன்னால், நாளை மறுமையிலே அவர் எனக்கு சிபாரிசு என்பதாக. ஆனால் நபி நம் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்திற்கு 1% கூட எதிர்பார்ப்பு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நேசிப்பதற்குண்டான ஒரே காரணம் என் சகோதரர், என் தோழர், என் உம்மத் என்ற ஒரு வார்த்தையை தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காரணத்துக்காக வேண்டியும் தன்னுடைய உம்மத்தை அவர்கள் நேசிக்கவில்லை. நேசிப்பதற்குண்டான காரணம், அளவு கடந்து நேசம் வைத்ததற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் என் உம்மத், என் உம்மத்தில் பிறந்தவர்கள் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவு கடந்த பாசத்தை வைத்திருக்கிறார்கள். அளவு கடந்த நேசம் என்று சொன்னால், அளவு கடந்த நேசங்கள் அரவணைப்பை தரும், கண்டிப்பை குறைக்கும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால், தாய் நம் மீது பாசம் வைத்திருக்கிறார்கள், அந்த தாய்க்கு நாம் இடையூறு கொடுக்கிறோம், சில வார்த்தைகளை அவதூறாக பேசுகிறோம். மகனாக இருக்கக்கூடியவன் நீ என் தாய் இல்லை என்பதாக ஒரு பிரச்சனையில் பேசுகிறோம். ஒரு பிரச்சனையில் மகனாக பிறந்தவனான் இறந்துவிட்டு என்பதாக நினைக்கும் கூறுகிறோம். அந்த தாயின் மனங்கள் வலிக்கும். ஆனால் சிறிது நேரத்தில் என் மகன் தானே, என் பிள்ளை தானே என்பதாக மன்னிக்க தூண்டும். அப்படியாகத்தான் அதை விட மேலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் மீது நேசம் வைத்திருக்கிறார். எனவேதான் நாம் எவ்வளவு தவறு செய்தாலும் சரி, நம்மை மன்னிப்பதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தயாராக இருக்கிறார். உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்ல முடியும். தாயிஃப் நகர் சம்பவத்தை எடுத்துக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்காக வேண்டிதான் செல்கிறார்கள். அது வரைக்கும் அமீன் சாதிக் என்று கூறியவர்கள், உண்மையாளன் நம்பிக்கை என்பதாக கூறியவர்கள், இஸ்லாத்தை எத்தி வைத்தது காரணமாக அவரை அந்த மக்கள் அனைவருமாக சேர்ந்து பைத்தியக்காரன், சூனியக்காரன் என்பதாக சொல்லால் மட்டுமல்ல கல்லாலும் அடித்தார்கள். இரத்தங்கள் வழிந்தோடியது. அல்லாஹ் கோபப்படுகிறான், என் நபியை காயப்படுத்தி விட்டீர்கள், சொல்லாலும் எல்லாம் கல்லாலும் நபியை காயப்படுத்தி, எனவே இந்த சமூகத்தை நான் அழிக்க என்பதாக கேட்கும் போதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய வார்த்தை வேண்டாம் என்பதாக கூறினார். காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவிற்கு எவ்வளவு தீங்கு நீங்க செய்தாலும் சரி அதை மன்னிக்கக்கூடியவராக, காரணம் அதை விட மேலாக சமூகத்தின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை வைத்திருந்தார்கள். மற்ற நபிமார்கள் எல்லாம் தன் சமூகம் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடிய நேரத்தில், நோய்வினை செய்யக்கூடிய நேரத்தில் அவர்கள் எல்லாம் துஆ செய்தார்கள். என் சமூகத்தை அழித்து விடு, என் சமூகத்தை இந்த வேதனைக்கு உட்படுத்து என்பதாக நபிமார்கள் துஆ செய்தார். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழலிலும் சரி, எவ்வளவு பெரிய சோதனையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த போதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் உம்மத்திற்கு எதிராக நோய்வினை தருவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை தூக்கி துஆ செய்ததாக நம் வரலாறை பார்க்க முடியாது. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் உம்மத்து மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். அப்படி என்று சொன்னால் இந்த வார்த்தையை சொல்வதற்கு, I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்வதற்கு தகுதியான ஒரே நபர் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அவர்கள் மட்டும்தான். அதை சொல்வதால் எங்கள் உயிர் போகும் என்று சொன்னால், எங்கள் உடமை போகும் என்று சொன்னால், எங்கள் கைது செய்யும் என்று சொன்னால் நிச்சயமாக அதை சொல்வோம், அதை சொல்லிக் கொண்டே இருப்போம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, இதை அவர்கள் ஒரு அரசியலாக ஆக்குகிறார்கள். மீலாது ஊர்வலத்தில் வைக்கப்பட்ட I love Muhammad என்ற ஒரு பேனரை அவர்கள் ஒரு அரசியலாக ஆக்குகிறார்கள். இதை பார்க்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள் கூறுகிறார்கள், 2027ஆம் தேர்தலுக்கு இது ஒரு முக்கிய பங்காக, ஒரு முக்கியமான செய்தியாக இது அமையும் என்பதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறுகிறார்கள். அப்படின்னு சொன்னால் இதை அவர்கள் அரசியலாக ஆக்கிறார்கள். ஆனால் இது முஃமின்களுக்கு, இது ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு முக்கியமாக உயிரை விட மேலான ஒரு செய்தி. ஏன் என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடியவர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக கூறினால் தான் இஸ்லாத்தில் இணைய முடியும். அப்படின்னு சொன்னால் ஈமானின் சரிபாதியாக இருக்கிறது நபியை நேசிப்பது. அந்த நேசத்தின் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்வை நாம் மாற்றியமைக்க முடியும். அந்த நேசத்தின் மூலமாகத்தான் நபி அல்லாஹிற்கு பிடித்தமானதாக மாற முடியும். அந்த நேசத்தை கூறினால் மட்டும்தான் இஸ்லாத்தையே நுழைய முடியும். அந்த நேசத்தை கொண்டது நான் காரணமாகத்தான், அந்த I love Muhammad என்பது தன்னுடைய வாழ்வை எடுத்தது காரணமாகத்தான் சஹாபிகளுடைய வாழ்க்கையை பார்க்கலாம் எப்படி மாற்றி அமைத்திருக்கிறார்கள் என்பதை. நபி அளவு கடந்து அவர்கள் நேசித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை அளவு கடந்து நேசித்தார்கள். நேசித்தன் காரணமாகத்தான் சஹாபிகளுடைய வாழ்க்கை அல்லாஹ்விற்கு பிடித்தமானதாக ரலியல்லாஹு அன்ஹும் வரது என்பதாக மாறியது. அந்த அளவுக்கு சஹாபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தார்கள். எப்படி இருந்த சஹாபிகள் என்று சொன்னால், மனமோன போக்கில் வாழ்ந்தவர்கள், மது சூது என்பதாக, விபச்சாரம் என்பதாக ஹராம் கலந்த வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள், குலம் கோத்திரம் என்பதாக அதன் மீது மட்டும் நேசம் வைத்திருக்கக்கூடியவர்கள், பணம் கொடுத்தால் பொருளாதாரத்தை கொடுத்தால் எதையும் செய்வார். இப்படியாக அனைத்து நேசமும் கோத்திரங்கள் மீதும் பண பொருளாதாரத்தின் மீது இருந்தது. ஆனால் அப்படிப்பட்டவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி மாற்றினார்கள்? அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய சஹாபிகள் நட்சத்திரத்தை போன்றவர்கள், அவர்கள் நீங்கள் எவரை பின்பற்றினாலும் நேர்வழி அடையலாம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று சொன்னால், அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை மாற்றி அமைத்தார்கள். எதை கொண்டு என்பதாக பார்த்தால் அன்பின் மூலமாக, நேசத்தின் மூலமாக, காதல் மூலமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை இப்படி மாற்றி அமைத்தார்கள். உமர் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெட்டுவதற்கு வாள் எடுத்து வந்தவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் எப்படி மாற்றினார்கள், அன்பின் மூலமாக எப்படி மாற்றினார் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான், உமரின் நாவில் அல்லாஹ் பேசுகிறான், எனக்கு பின் நபி என்பது கிடையாது. அப்படி நபி என்பதாக ஒருவர் வருவதாக இருந்தால் அதற்கு தகுதியானவர் உமர் என்பதாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இப்படி மாற்றியதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னால், இப்படி எதை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றினார் என்று சொன்னால், அன்பின் மூலமாக, காதல் மூலமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாற்றி அமைத்தார்கள். அந்த அளவிற்கு சஹாபிகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டி உறவாடி வாழ்ந்தார்கள். சஹாபிகளை சிலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து கேட்கிறார்கள், நீங்க உங்களை சந்திப்பதற்கு அனைத்து சஹாபிகளும் வருகிறார்கள், வெளிநாட்டின் ஆளுநர், எனவே நீங்கள் உயர்ந்த மேடையில் அமர்ந்து கொண்டு நீங்கள் பிரசங்கம் செய்யுங்கள், உபதேசம் செய்யும்பதாக கூறும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அதற்கு நான் வரவில்லை, மக்களோடு ஒட்டி வாழ வேண்டும், மக்களை அரவணைத்து வாழ்வதற்கு தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், எனவே மேடையெல்லாம் மேடை என்பதாக கூறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களோடு ஒட்டி வாழ்ந்த என்பதாக வரலாறை பார்க்கிறோம். அப்படி வாழ்ந்ததன் காரணமாகத்தான் சஹாபிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசம் கொண்டவராக, பாசமிக்கவராக, ரலியல்லாஹு அன்ஹும் வரது என்று சொல்லும் வார்த்தைக்கு உட்பட்டவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை மாற்றி அமைத்தார்கள். நபி மீது சஹாபிகள் வைத்திருந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு என்னவென்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சஹாபிகள் வைத்திருந்த நேசத்தினுடைய வெளிப்பாடு என்னவென்று சொன்னால், ஒரு சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார், இன்னக லா யுஹிப்பு இலைய மின் நஃப்ஸி, நான் என் உயிரை விட உங்களை மேலாக நேசிக்கிறேன். இன்னக லா யுஹிப்பு இலைய மின் வலதி, என்னுடைய பெற்றோரை விடவும் குழந்தைகளை விடவும் நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன். இன்னி லா உஹிப்பு ஃபீ பைத்தி, இன்னி லா அகூனு ஃபீ பைத்தி, நான் வீட்டில் இருந்தேன் என்று சொன்னால், ஃபதுக்குரு, உங்களுடைய ஞாபகம் வந்துவிட்டது என்று சொன்னால், நீங்கள் எங்கே இருந்தாலும் நான் சந்தித்து உங்களை பார்த்து விடுவேன். ஆனால் ஒரு நேரத்தை சிந்திக்கும் பொழுது எனக்கு கவலை வருகிறது. வைதா தகர்த்து மௌத்தி மௌத்தக், உங்களுக்கு மௌத்து வரும், எனக்கு மௌத்து வரும், நீங்களும் மௌத்தாய் விடுவீர்கள், நானும் மௌத்தாய் விடுவேன். மௌத்துக்கு பின்பதாக நீங்கள் நபிமார்களுடன், சுகதாக்களுடன், ஷஹீதுகளுடன் இருப்பீர்கள். ஆனால் நான் சொர்க்கத்துக்கு வருவேனா என்பதாக தெரியவில்லை. வந்தாலும் கூட அங்கு உங்களை சந்திக்க முடியுமா என்பதை எனக்கு கவலை அறிக்கை என்பதாக அந்த சஹாபி கூறுகிறார். அன்பார்கள், இந்த இடத்தில் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சொர்க்கத்துக்கு செல்வது என்பது கூட அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. மாறாக சொர்க்கத்தில் உங்களை பார்க்க முடியுமா முடியாதா என்பது கவலை இருக்கிறது என்று சொன்ன அன்பார்களே, எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் நேசித்திருப்பார் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்பதாக இதற்கு பதில் கொடுப்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கிறான். உமை யுத்திஇல்லாஹ வர் ரசூல் ஃபஉலாயிக மஅ அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபிய்யீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அல்லாஹும் தூதருக்கும் கட்டுப்பட்டவர்கள், அல்லாஹும் தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தவர்கள் நாளை மறுமையிலே நபிமார்களுடன் சுஹதாக்களுடன் உண்மையாக எழுப்பப்படும் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த நபி தோழருடைய கவலைக்கு அல்லாஹ் தஆலா வஹீன் மூலமாக பதில் அளிக்கிறார். அப்படின்னு சொன்னால் சஹாபிகளுக்கு சொர்க்கத்தில் இருப்பதை விடவும் அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பது தான் உண்மை என்று சொன்னார். மகளே, எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகள் நேசம் வைத்திருப்பார் என்பதை சற்று பார்க்க வேண்டும். சஹாபிகள் மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டியிருந்த அனைத்துமே நேசிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு மிம்பர் அழுதது, அதுவரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர் மீதே தான் பிரகாசம் செய்வார்கள். அந்த மிம்பர் புது மிம்பர் வந்தது காரணமாக பழைய மிம்பரை ஓரமாக வைத்து விட்டார்கள். அந்த மிம்பர் அழும் காட்சியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூறினார்கள். அந்த அழுதற்குண்டான காரணம் என்னன்னு சொன்னால், அதுவரை நான் உங்களோடு ஒட்டியிருந்தேன், இனி என்னை பிரிவின் காரணமாக அழுது என்பதாக கூறுவதாக வரலாறை பார்க்க அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டியிருந்த அனைத்துமே அவர்களை மேலாக நேசித்தது. காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது அவர்களை நேசித்தார்கள். அனைத்தும் சஹாபிகளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசித்தார்கள். அன்பானவர்களே, நபி நேசம் என்பது, நபியை நேசிப்பது என்பது நமக்கு மத்தியிலே நாம் முஃமின் என்பதற்கு முதல் அடையாளமே அதுதான். நாம் முஃமின் என்பதற்கு, முஸ்லிம் என்பதற்கு முதல் அடையாளம் என்பதாக எதை பார்த்தோமேயானால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகுன ஹப்ப இலைஹி மின் வாலிஹி வலதிஹி வன்னாஸ் அஜ்மஈன். ஒரு முஃமினாக ஆக முடியாது, ஒரு இஸ்லாத்தில் இருக்க முடியாது, இஸ்லாத்தில் உள்ளவராக ஆக முடியாது. எதுவரை என்று சொன்னால், தன் தாய் தந்தையரை விட, தன் பெற்றோரை விட, ஏன் உலகில் உள்ள அனைவரை விடையும் நபியை நான் நேசிக்கின்பதாக நேசம் கொள்ளாத வரை அவர் முஃமினா அப்படின்னு சொன்னால், நான் முஃமின் என்பதற்கு அடையாளமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பதுதான். அப்படியாகத்தான் சஹாபிகள் உயிரை விடவும், தன் பொருளாதாரத்தை விடவும், தனது மனைவி மக்களை விடவும், கணவன் மனைவி அனைவரை விடவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சஹாபிகள் நேசித்தார்கள். அப்படியாக நமது நேசத்தை நாம் ஆக்க வேண்டும். அப்படியாக நமது நேசத்தை ஆக்க வேண்டும். அப்படி நேசித்தால்தான் நாம் அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசை பெற்ற நன்மக்களாக நிச்சயமாக ஆக முடியும். நபியை தவிர்த்து நாம் எதையெல்லாம் நேசிக்கிறோம் அது எல்லாம் நமக்கு ஒரு சோதனையாகத்தான் வரும். நபியை தவிர்த்து நாம் எதையெல்லாம் நேசிக்கிறோமோ அது எல்லாம் நமக்கு ஒரு சோதனையாகத்தான் வரும். அல்லாஹ் தஆலா இதை குர்ஆனிலேயே கூறுவான்.
குல் இன் கான ஆபாவுக்கும் அபுனாவுக்கும் இஹ்வானுக்கும் அஸ்வாஜுக்கும் வஅஷீரத்துக்கும் அம்வாலுக்கும் தரஃப்துமூஹா வத்திஜாரத்துன் தக்ஷவுன கசாதஹா வமசாகின் தர்லவுனஹா ஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலி. உங்கள் பெற்றோர், உங்கள் பிள்ளை, உங்கள் சகோதரன், உங்கள் மனைவி மக்கள், உங்கள் குடும்பம், நீங்க சம்பாதித்த செல்வம், நீங்க விலை மலைந்து போகும் என பயப்படக்கூடிய உங்கள் வியாபாரம், உங்களுக்கு மன அமைதியை தரக்கூடிய உங்கள் இல்லம், இவையெல்லாம் அல்லாஹ் மற்றும் அவனுடைய ரசூல் மற்றும் அவனுடைய வழியில் தியாகம் செய்வதை விட உங்களுக்கு பிரியமானதாக இருந்தால், அல்லாஹும் அவனுடைய ரசூலை விடவும் அனைத்தும் உங்களுக்கு பிரியமானதாக இருந்தால், அல்லாஹ் தாலா தொடராக பேசுவான். ஃபதரப்பசு, நீங்கள் எதிர்பாருங்கள், ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி, அதை அழிப்பதற்குண்டான அல்லாஹ்வின் ஆணை எதிர்பார் என்பதாக அல்லாஹ்வே குர்ஆனில் கூறுகிறான். அப்படின்னு சொன்னால், நபியை தவிர்த்து நாம் எதையெல்லாம் நேசிக்கிறோமோ, நபியை விட மேலாக நாம் உலகில் ஒன்றை நேசித்தால் அது நமக்கு சோதனை வரத்தான் செய்யும். காரணம் என்ன சொன்னால், அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான், எனக்கு நபியை விடவும் குடும்பம் பெரிதாக தெரிந்தால், எனக்கு நபியை விடவும் வியாபாரம் பெரிதாக தெரிந்தால், என் நபியை விடவும் என் இல்லம் எனக்கு இன்பம் தரதாக இருந்திருப்பதாக நாம் நினைத்தால், அல்லாஹ் கூறுகிறான், ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரி, அதை அழிப்பதற்கு நான் கட்டளை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து வரும் என்பதாக கூறினார். அப்படியாகத்தான் நாம் பார்க்கிறோம். உலகில் நாம் நிம்மதியாக வாழ்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. காரணம், நான் நபியை விட மேலாக நம்மை சார்ந்திருக்கக்கூடியவற்றை நேசித்துக் கொண்டிருப்பதற்கு காரணமாக அல்லாஹ் தஆலா அதை அழிப்பதற்குண்டான காரணங்கள் அழித்துக் கொண்டே இருக்கிறான்.